வணக்கம் நம்மளே. இன்றைக்கி விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய அற்புதமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த பதினோரு மாதத்துக்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மகாதேவி பக்கம் கங்கனாங்குளத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான தலையத்து கிடேரி, அதுவும் மூணு நிறம் இருக்க மாதிரி கொடுத்துருந்தோம். செவலை, வெள்ளை, கருப்பு இருக்கிற மாதிரி ஒரு அழகான மாடு கொடுத்துருந்தோம். அந்த மாடு நல்லா இருந்த காரணத்தினால பார்த்திங்கன்னா அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு நம்மகிட்ட வந்து வாங்கியிருக்காங்க. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொம்பில் மாடு கொடுத்துருந்தோம். அவங்களுக்கு சின்ன கொம்போட நல்லா முகலட்சணமாக நல்லா நெத்தி வெள்ளையோட போன ட்ரிப்பு மாடு கொடுத்துருந்தோம். இந்த ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜெர்சியோ எப்படிலாம் ஒரு அழகான மாடு கொடுத்துருக்கோம். நல்ல ரெட்டை முதுகில் நல்லா நீளவாளமான மாடு, நல்லா நாலு காம்புக்கான இடைவெளிகள் அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. தீவன முறைகளுக்கு எல்லாத்துக்கும் நல்லா பக்காவான மாடு, எல்லா விதமான கிளைமேட்டும் நல்லா தாங்கக்கூடிய மாடு. நம்ம விஜய் டெய்ரி ஃபார்ம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமம் அமைஞ்சிருக்கு. நம்ம பண்ணையிலேருந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் மற்றும் மார்த்தாண்டம் ஏரியாவுக்கு அளவுக்கு அதிகமான மாடுகள் சென்று போயிட்டே இருக்குது. உங்களுக்கும் இதை மாதிரி மாடுகள் வேணும்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நேரில் வந்தால் சூப்பரான மாடுகள், நல்ல குவாலிட்டி வைஸ் இருக்கக்கூடிய மாடுகளை நீங்கள் தாராளமாக வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். நம்ம பண்ணையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது மாடுகள் வில வர வந்து அவைலபிளாக இருக்குது. அதுவும் நல்ல நல்ல மாடுகள், அதுவும் பெரு வர்க்கத்தில் உள்ள மாடுகள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா பெருங்கூட்டு வர்க்கத்தில் உள்ள மாடுகளோட பிள்ளைகளில் வளர்ந்து வந்த மாடு தான். எல்லா மாடுமே பார்த்திங்கன்னா பதினஞ்சு லிட்ரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய மாடு நம்ம பண்ணையில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கும் மாடுகள் தேவைன்னா நேரில் வாங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லா பக்கமும் அழகான முறையில் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி நல்லா நம்மளோட உணவு பழக்கத்தில் இருக்கக்கூடிய மாடுகள் மட்டும்தான் நம்ம தாராளமாக அழகாக எல்லா ஊருக்குமே நல்லா சேஃபாக அழகாக ஏற்றி கொடுக்குறோம். மாடு வேணும்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. சரியா?